ஆளின்றி காணப்படும் திரையரங்குகள். சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷுடைய நடிப்பில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் தாங்க குபேரா திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஜூன் மாதம் 20ஆம் தேதி வெளியாகிருந்துங்க. கிட்டத்தட்ட ஒரு வார காலங்கள் ஆகியுமே வந்து இந்த திரைப்படம் வந்து 100 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 120 முதல் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து தெலுங்கு, தமிழ், கன்னடம், மலையாள ரீதியில் இந்த திரைப்படம் வந்து வெளியாகப்பட்டுங்க. அந்த திரைப்படம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான விமர்சனத்துக்குள்ளாகி இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக தாங்க தற்போதைக்கு அமைஞ்சிருக்குது. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டில் இறக்கப்பட்ட திரைப்படம் எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆகி தாங்க கொண்டு வருது. கங்குவா திரைப்படமாக இருக்கட்டும், விடாமுயற்சி திரைப்படமாக இருக்கட்டும், தக் லைஃப் திரைப்படமாக இருக்கட்டும், இந்தியன் 2 திரைப்படமாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக வந்து வெளியாகி அந்த திரைப்படம் எல்லாமே வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக தாங்க ஒரு பக்கம் வந்து வெளியாக நம்ம சொல்லி ஆகணும். சேகர் கம்முல்லாவுடைய அருமையான இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து வெளியாகி 3 நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 40 கோடி ரூபாய், 45 கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சிருக்குது. அதனை தொடர்ந்து இருக்கிற பேலன்ஸ்னால தாங்க 10 10 கோடி ரூபாய் லெவலில் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 84 கோடி ரூபாய் வரைக்கும் வேர்ல்டு வைடில் இந்த திரைப்படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குதுங்க. தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசருக்கு வந்து 60 கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்டத்தில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பாளராக வந்து டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத் இருக்கிறாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத்தோட இசையமைப்பு வந்து பெரிய லெவலுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆவரேஜ் ரீதியில் தாங்க இருந்துங்க. அவருடைய இசையமைப்பில் வந்து தெலுங்கு, கன்னடத்தில் தாங்க பெரிய லெவலில் இருக்குது. தற்போதைக்கு தமிழ் ரீதியில் வந்து அவர் ஒரு ஃப்ளாப் ஒரு இசையமைப்பாளர் தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, ஜிம் ஜார்ப், தலீப் தகில் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. ராஷ்மிகா மந்தனாவும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹிட் திரைப்படத்தின் மூலம் வந்து அவருடைய ஒரு மெஜாரிட்டியான ஒரு ஹீரோயினியாக வந்து தற்போதைக்கு திகழ்கிறாருங்க. தற்போதைக்கு குபேரா திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் மூலம் வந்து அவருக்குமே வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தாங்க தற்போதைக்கு அமைஞ்சிருக்குது. ஆனால் இந்த திரைப்படத்தில் வந்து எப்படி சொல்கிறதுங்க, திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்குதுங்க. அதாவது இந்தியன் 2 திரைப்படம் லெவலில் இருக்குதுங்க இந்த திரைப்படம் வந்து. உங்களுக்கு தெலுங்கு ரீதியில் வந்து 3 மணி நேரமும் 1 நிமிடமும், உங்களுக்கு தமிழ் ரீதியில் வந்து 3 மணி நேரமும் 2 நிமிடமும் தற்போதைக்கு இருக்குதுங்க. இந்த படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர் எல்லாமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த படத்தை வந்து கொஞ்சமாக ட்ரிம் பண்ணியிருக்கலாங்க. 3.25 மணி நேரம், 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்கிற திரைப்படத்தை எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடம் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஸ்லோவாக போயிட்டுருக்கிற இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றி கதைத்தளத்தை எதுவுமே கட் பண்ணாமல் அந்த ஸ்லோவாக போயிட்டுருக்கிற இடத்துல கொஞ்சமாக வந்து ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி அந்த திரைப்படத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணிங்கன்னா ஒரு 15 நிமிடம் வந்து கண்டிப்பாக ட்ரிம் பண்ணலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேண்டாத சில சில காரியங்கள் வந்து இடையில ஏதாவது சின்ன சின்ன காமெடி ரீதியில் வந்து ஏதாவது வந்து மக்கள் ரீதியில் ஃபஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ மூலம் வந்து உங்களுக்கு செட் ஆகலைன்னா 2 to 3 டேஸில் வந்து செட் ஆகலைன்னா அதெல்லாமே நீங்கள் ட்ரிம் பண்ணி படத்தை வந்து கொஞ்சமாக சிறிது பண்ணிங்கன்னா மக்களை வந்து அந்த போர் அடிக்கிற டைம் வந்து கொஞ்சமாக வந்து இதாகுங்க.
அந்த ரீதியில் இந்த திரைப்படத்தை வந்து ட்ரிம் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. படமுமே வந்து ரொம்ப ஸ்லோவாக ஓடுற மாதிரி படத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் கதைத்தளம் வந்து பெருசாக இல்லாட்டுமே வந்து அந்த கதைத்தளத்துக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருந்த நாகார்ஜுனா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், ராஷ்மிகா மந்தனா எல்லாமே வந்து சூப்பராக அவங்களோட வேலையை வந்து செஞ்சுருக்காங்கன்னு நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். குபேர திரைப்படத்தை பார்த்துருக்கீங்களா? கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.